அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நேற்று நடந்த மாநாட்டில் கரூரில் நாற்பது பேர் இறந்து போயிருக்காங்க. அதாவது நடிகர் விஜய் அவர்களுக்கு வந்து இந்த மாதிரி மீட்டிங் பற்றி எதுவும் தெரியாது. பாவம், அவர் வந்து சினிமாக்காரர். ஆனால் இதுக்கு முன்னாடி ஒரு விமான கண்காட்சி நடந்த சமயத்தில் இதே போல தான் நடந்தது. மக்களுக்கு வந்து சூடு தாங்கலை, தண்ணி இல்லை, இதே போல தான் இறந்தாங்க. நீ யோசித்து பாருங்க, எத்தனை பெண்கள் இறந்து போனாங்க. நீங்கள் எங்கேவாவது உங்களுக்கு கொஞ்சமாவது ஒரு ஞாபக சக்தி இருக்குதா? இதுக்கு முன்னாடி அந்த நல்ல சரியான சூட்டில் போய் எத்தனை பேர் இறந்து போனாங்க. இங்கே பன்னெண்டு மணிக்கு வர்றதா இருந்திருக்கு அவர். நீங்கள் ஒரு மணி நேரம் வெயிட் பண்ணியிருக்கலாம். ஒரு மணிக்கு வீட்டு பக்கம் போக வேண்டியதானே. என்ன அப்படி ஒன்று ஒரு அதிசயத்தை பார்த்தீங்க? நம்மளை போல் அவர் ஒரு மனுஷர் தான். நம்ம அம்மா அப்பா தாத்தா பாட்டி மாதிரி அவர் ஒரு மனுஷன் தானே. அவர் என்னத்தை பார்க்க போறீங்க? ஏதோ ஒரு வேனில் நின்றுட்டு இருப்பாரு, சின்ன லைட் வெளிச்சத்தில் முகம் தெரிய போகுது. என்ன ஒரு சினிமா மோகம், என்ன ஒரு சினிமா மோகம். ஏன்னா எனக்கு சீமான் அண்ணனை பிடிக்கும்னா நான் அவர் வந்தால் கூட நான் போய் பார்க்க மாட்டேன். இதை டிவியில் தான் போடுறாங்களே, லைவ் டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அப்போ ஏன் இப்படி பண்ணுறீங்க? ஏன் இப்படி பண்ணுறீங்க? பெண்கள் வந்து ஒரு மணி நேரம் ரெண்டு மணி நேரத்துக்கு மேலெல்லாம் அவங்களுக்கெல்லாம் எங்கேயும் போயிட்டு நிற்கவே முடியாது. நிற்க முடியாது. அவங்க போகணும்பாங்க, ரெஸ்ட் ரூம் போகணும்பாங்க. சின்ன பிள்ளைங்க தண்ணி தண்ணி தாகணும், பசிக்கும். எதுக்கு இந்த மாதிரி பெண்களும் குழந்தைங்களும் வந்து இவ்வளோ நேரம் வந்து ஒரு இடத்துல இருக்கிறதுக்கான தகுதியே கிடையாது அவங்களுக்கு. வீக்கு, உண்மையை சொல்கிறேன். அவங்க எங்கேயுமே போய் அவ்வளோ நேரம் காத்திருக்கவே மாட்டாங்க. வீட்டில் இருக்காங்க, இல்லை வேலைக்கு போகிறாங்க. ஒரு பன்னெண்டு மணிலேருந்து ஏழு மணி எட்டு மணி வரைக்கும் கூட நீங்கள் அங்கே போய் நின்று இருந்திருக்கீங்க. அப்படி என்ன என்ன கடவுளே வந்தால் கூட போய் அவ்வளோ நேரம் நிற்க தேவையில்லை. உண்மையிலே கஷ்டமாக இருக்குது. ஒரு ஒருத்தர் சொல்கிறாரு, அவர் மனைவி இறந்து போயிட்டாங்க, ரெண்டு சின்ன பிள்ளை இறந்து போயிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் என்ன என்ன நல்லா சாப்பிட்றோம், நம்ம பாட்டுக்கு வீட்டில் ரெஸ்ட் எடுக்க வேண்டியது தானே. டிவி இல்லாத காலத்தில் இருக்கீங்க, லைவ் டெலிகாஸ்ட் பார்க்க வேண்டியதானே. கொஞ்சம் கூட ஒரு இதுவே இல்லை. இன்னும் ஒரு உலக அதிசயமாக நடிகர் விஜய். அது அவர் சொல்லியிருக்கிறாரு, நான் வேகமாக சொல்லிடுறேன். இது உண்மை, யாருமே ஒன்றும் பண்ண முடியாது. மக்கள் தான் காரணம், வேறு யாரும் காரணம் கிடையாது. விஜயோ தி திமுகவோ யாருமே காரணம் கிடையாது, மக்கள் தான் காரணம். இவ்வளோ கூட்டமாக இருக்கே, கூட்டம் சேர்ந்ததை பார்த்தாவது நீங்கள் வெளியேறி போனீங்களா? சின்ன பிள்ளைங்க வச்சுருக்கிறவங்க உங்களுக்கு எவ்வளோ அறிவு? என் பொண்ணுக்கெல்லாம் ஏழு வயசு ஆகுது, இது வரைக்கும் நான் கூட்டமான இடத்துக்கு கூட்டிகிட்டு போனதே கிடையாது. ஒரு செகண்டில் காணா போயிடுங்க. பேபேன்னு முழிச்சுக்கிட்டு இருக்கீங்க. அது காணா போய் என்கிட்ட தி திருடிட்டு போயிட்டாங்கன்னா என்ன பண்ணுறது? நம்ம ஊரில் சின்ன பிள்ளை திருடுறாங்களா இல்லையா? அவர் என்ன சொல்லியிருக்கிறாரு, அது என்ன சமத்துவ கட்சி சரத்குமார், விஜய் தான் பொறுப்பேற்கணும்னு. வெக்கமாக இல்லை இதெல்லாம் சொல்கிறதுக்கு? நீங்கள்லாம் எவ்வளோ பணக்காரங்க, சாதாரண மக்களாக நீங்கள் எவ்வளோ சம்பளம் வாங்குறீங்க? அவர் வந்து ரம்மி விளையாட்டுக்கு, ஆன்லைன் ரம்மி விளையாட்டுக்கு விளம்பரம் பண்ணுறாரு. இதுக்கெல்லாம் விளம்பரம் பண்ணி தான் நீங்கள் சாப்பிடணும் அப்படின்னு ஒரு க கஷ்டத்தில் இருக்கீங்களா சரத்குமார்?
அவங்க வீட்டுக்காரம்மா கொஞ்சம் கூட இரக்கமே கிடையாது. கொஞ்சம் கூட ப அந்த அம்மாலாம் படிச்சிருக்குன்னா அது அது ஒரு சுயநலவாதிங்க எல்லாரும். எத்தனை காலமாக டிவி சீரியல் அப்படியே பொம்பளைங்களை உட்கார வச்சுக்கிட்டு, பெண்களை அப்படியே ஓன்னு ஒப்பாரி வச்சுக்கிட்டு, ஒரு வெள்ளிக்கிழமைன்னு கூட பார்க்க மாட்டாங்க. வெள்ளிக்கிழமை எந்த நாளும் ப அழுதுகிட்டே இருப்பாங்க டிவி சீரியல். ஒன்று அழுவாங்க, ஒன்று கோவப்படுவாங்க. இந்த ரெண்டு எமோஷனை தவிர வேறு ஒன்றுமே கிடையாது டிவி சீரியலில். அந்த அம்மா பெண்களை கவர் பண்ணிடுது. இவர் ஆண்களை கூப்பிட்டு சொல்கிறாரு, ஆன்லைனில் ரம்மி விளையாடுங்க. ஏன் நீங்கள்லாம் போயிட்டு உங்கள் நடிப்பு வேலையை விட்டுட்டு ரம்மி விளையாட வேண்டியதானே? இவர் சொல்கிறாரு விஜய் பொறுப்பேற்கணும். அவருக்கு என்ன தெரியும்? அவருக்கு அரசியலில் இன்ட்ரெஸ்டே கிடையாது. அவங்க அப்பா தள்ளிக்கிட்டே வர்றாரு. அவர் என்ன சொல்கிறாரு, ம அதாவது திடீர்னு இப்படி ஒரு கூட்டத்துக்குள்ளே மக்கள் மிதிப்பட்டு இறங்குறப்போ அவர் அவர் பயந்துட்டார். அதாவது சினிமாவில் கேரக்டர் வேற, அவர் வேற, புரியுதுங்களா? அவர் பயந்துட்டார். இவ்வளோ ஒரு இப்படி நடந்து போச்சேன்னு ஒரு பயத்தில் டக்குன்னு கிளம்பி போயிட்டார். அவர் அக்கறை இல்லாமல் இல்லை, பயந்துட்டார். என்ன வேணால் நடக்கலாம், ஏன்னா கோவப்பட்டு கூட எதாவது நடந்த நடக்க வாய்ப்பு இருக்குன்னு போயிட்டார் அவர். அதே சமயம் பாருங்க, இலங்கையில் அத்தனை ஆயிரம் பேர் செத்தப்போ கூட அவர் ராஜீவ்காந்தி பையனை போய் பார்த்து ராகுல் காந்தி கிட்ட பேசிட்டு வர்றாரு. என்னத்த உங்க மனசு ஸ்கேட்டர் ஆயிடுச்சு, நான் வந்து ரொம்ப கஷ்டத்துல இருக்கேன். அதாவது ஒரு ஒரு தனி மனிதனுக்கு மனசு கஷ்டமா தான் இருக்கும். நம்ம கூட்டத்துக்கு வந்தவங்க இத்தனை பேர் செத்து போயிட்டாங்களேன்னு மனசு கஷ்டமா தான் இருக்கும். ஆனா நீங்களாம் எதுக்கு அரசியலுக்கு வர்றீங்க? போன மீட்டிங்ல பாருங்க, எத்தனை சேரை உடைச்சு போட்டு போனாங்க குரங்கு குட்டிகள் மாதிரி. இவனுங்களை அணில் குஞ்சுன்னு சொன்னா தப்பா போச்சான். சனி ஞாயிறு நிறைய பேர் கூட்டம் கூடி வந்தா நம்மளுக்கு அப்படியே பெரிய மாசா காமிக்கலாம்னு நினைச்சிருப்பாங்க கூட, லேட்டாக வந்திருக்கலாம். எதுக்கோ லேட்டாக வர்றாங்க, நமக்கு தேவையில்லை. நீங்க எதுக்கு போய் நிக்கிறீங்க? இப்ப நிக்கிற எல்லாருமே வாக்கு செலுத்த போறீங்களா? சும்மா ஏன் எதுக்கு வந்து அடுத்தவங்க நம்பிக்கை கொடுக்குறீங்க? உங்க உங்களுக்கு கொஞ்சம் கூட இதுவே இல்லையா? மனசுக்கு எரிச்சலா இருக்கு. நீங்க கூடுற கூட்டத்தை பார்த்தா தமிழ்நாட்டில் எட்டு கோடி இல்லை பதினஞ்சு கோடி மக்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. எல்லா கட்சிக்குமே ஒரு ரெண்டு கோடி மூணு கோடி கூடிடுறீங்க. இன்னும் அந்த அரவிந்த் கெஜ்ரிவால் கூட்டத்துக்கு தான் அந்த மாதிரி கூட்டம் வரல. அவ்வளவு கூட்டம். எல்லாத்துக்கும் இவங்க என்ன பண்ணிடுறாங்கன்னா, அது ஒரு ஹாலிடே மாதிரி டூர் போகிற மாதிரி கிளம்பிடுறது. ஆறு மாசம் பிள்ளை யாராவது தூக்கிட்டு வருவாங்களா? வெக்கமே இல்லை. அது செத்து போச்சு அழுகுறப்போ ஒன்று வெளு வெளு. இங்கெல்லாம் ஆஸ்திரேலியாவில் பிள்ளைங்களுக்கு இப்படியெல்லாம் ஏதாவது நடந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, அம்மா அப்பாவை தான் க அரெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த பக்கெட்டுக்குள்ளே தண்ணி போ பக்கெட்டு தண்ணி வச்சிருக்கிற ஊ தவழ்ந்து போகுது ஒரு பிள்ளை, தவழ்ந்து போகுது, இப்போதான் நடக்க ஆரம்பிக்குது, உனக்கெல்லாம் அறிவு இல்லை, அப்படியே அங்கிட்டு திரும்பிக்கிட்டு யாருக்கிட்ட புரணி பேசிக்கிட்டு இருக்கிறது. பக்கெட்டு அது ஒரு பத்து லிட்டர் தண்ணி குடிக்கிற ப தண்ணி பிடிக்கிற பக்கெட்டில் ஒரு பிள்ளை விழுந்து செத்து போகுது. இப்படி என்னதான் நீங்கள் வேலை செய்வீங்க? புதுசாக அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுல இருக்கிற மாதிரியே வீட்டோட அமைப்பெல்லாம் இருக்குது. ஒரு பாதுகாப்பு கிடையாது, ஒன்றும் கிடையாது, ஒன்றுமே கற்றுக்கிறது கிடையாது.
அதான் டிவி, சீரியலு, பக்கத்து வீட்டுக்காரங்களோட பேசுறது, ஒரு ஒரு கவனமே இல்லாமல் இருக்கிறது. ஒரு சேஃப்டியாக எப்படி வீட்டை பிள்ளைங்கள பார்த்துக்கணும் ஒன்றும் கிடையாது. பக்கெட்டுக்குள்ளே விழுந்து சாவுது. நீங்களாம் என்ன பெரிய படிச்சிட்டீங்கன்னு எனக்கு தெரியல. எழுத படிக்க தெரியாதவங்க வீட்டில் கூட அந்த மாதிரி சம்பவம் நடக்கிறது இல்லை. சும்மா படிச்சுட்டான், டிகிரி வாங்கிட்டான், சும்மா வெட்டியாக உட்காந்துக்கிட்டு. அப்புறம் ஆறு மாத பிள்ளைய தூக்கிட்டு போவாட்டி என்ன? அப்படி என்ன அந்த பிள்ளைய அதிசயத்தை பார்க்க போகுதோ? இல்லை நீ தான் போய் அப்படி பார்க்கணுங்கிற அவசியம் என்ன இருக்குது? பால் கொடுக்குற வயசு இல்லையா அது? அந்த கூட்டத்தில் நீ பால் கொடுக்க முடி கொடுக்க முடியுமா? இப்போ அந்த பிள்ளை செத்து போச்சு. ஒன்றரை வருஷம் வேஸ்ட். மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. கேவலம். அனி வான அந்த விமான கண்காணிச்சியில் செத்து போகல, கண் இது நடந்துச்சு, ஃபெஸ்டிவல் நடந்துச்சு, செத்து போகல. ஐயோ, எங்கே போனாலும் எங்கே போனாலும் கூட்டம் கூடிடுறீங்க. நல்லது கெட்டது எல்லாத்துக்கும் கூட்டம் கூடிடுறது. இப்போல்லாம் அந்த திருவிழாக்கெல்லாம் கூட்டம் கூடுறது இல்லை தெரியுமா? இந்த கள்ளழகர் ஆற்றுல இறங்கினப்ப கூட கூட்டம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஏன்னா எல்லாரும் டிவியில் உட்காந்து பார்க்குறாங்க. சாமி டிவியிலேருந்து பார்த்தாலும் தெரியும், ஏதோ வருஷம் வருஷம் அதே சாமி தானே வருதுன்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்துருக்காங்க. சினிமா மோகம் தான் காரணம். யாராவது ஒரு ப்ரொஃபஸருக்கோ ஒரு எழுத்தாளருக்கோ இல்லை ஒரு ஒரு மிலிட்ரியில் வேலை செய்கிறவருக்கோ இப்படி கூட்டம் கூடியிருக்கா? ஐயோ கஷ்டமே. இவங்கெல்லாம் என்னமோ பெரிய தே தேசத்துக்கு நம்மளுக்கு நம்மளுக்கே அவங்க நல்லது பண்ணலை. சினிமாக்காரங்க நம்மளுக்கே அவங்க நல்லது பண்ணலை. நீங்கள் தான் டிக்கெட்டு, நம்ம தான் டிக்கெட்டு வாங்கி அவங்கள பணக்காரர் ஆக்கியிருக்கோம். அத்த அந்த டிக்கெட்டு வாங்கி சினிமா பார்த்ததோடு அவங்களுக்கு நமக்குமான சம்மந்தம் முடிஞ்சு போகுது. இன்னும் இந்த கட்சி இதோட நிறுத்தணும். ஏன் தெரியுமா?